கும்பம் ராசி நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த பதிவுல கும்பம் ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் 2024 வருடத்தினுடைய முதல் மாதம் என்ன மாதிரியான ஒரு பலன்கள் இருக்குது, இந்த மாதம் மாத கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்கலாங்க. கும்பம் ராசி நான்காம் பாவகத்தை பற்றி பார்க்கும் பொழுது உங்களுடைய நான்காம் பாவகம் எது அப்படின்னா ரிஷப வீடாக வரும், சுக்கிரனினுடைய வீடு. அப்ப வந்து உங்களுடைய ராசிநாதன் சனி சுக்கிரன் இருவருமே நட்பு கிரகங்களாகவே இருக்கிறாங்க. அப்ப வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய தாயோடு பெரிய அளவுல கருத்து வேறுபாடெல்லாம் இருக்காது. ஓரளவு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை தான். உங்க தாயை வந்து நல்லா வச்சுக்கணும், அவங்கள நல்ல விதமா ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவர்கள், ஆசைப்படக்கூடியவர்கள் தான் நீங்க. அதே போல உங்களுடைய தாயாரினுடைய குணமும் பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்திலையும் அவங்க வந்து ஒரு ஈடுபாடு இருக்கும். அதே போல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையும் அவங்க விரும்புவாங்க. ஒரு நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப், சொசைட்டில வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு நல்ல வசதி படைத்தவர்களாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்களோ இல்லவோ அவங்க மனசுல வந்து அந்த ஆசைகள்லாம் இருக்கும் உங்களுடைய தாயாருக்கு. உங்களுடைய குணத்தையும் உங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த நான்காம் பாவகம் வந்து குறிக்கிறது. அப்ப உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நீங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக இருந்தாலும் நீங்க வந்து மற்றவங்களுக்காக போயெல்லாம் வேலை செஞ்சு அடிபணிஞ்செல்லாம் இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டீங்க. உங்களுக்கு தான் மற்றவங்க சேவை செய்யணும். அது யாராக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு சேவை செய்யணும். அதாவது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். நீங்க வந்து கொஞ்சம் வந்து உழைக்கக்கூடியவர்கள் தான், அது வேற விஷயம், உழைப்பீங்க. ஆனா வந்து ஒரு சில இடங்கள்ல ஒரு ஈகோ பாக்குறது, ஈகோ அதிகமாக இருக்கும். சனி என்றாலே அங்க வந்து ஒரு ஈகோ வந்துரும். அதே போல இந்த உங்களுக்கு அந்த நான்காம் பாவகத்தோடு சம்பந்தப்படுத்தி நான் வந்து இப்ப சொல்றேன். அதே போல சொந்தமா தொழில் பண்றதெல்லாம் உங்களுக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்களும் உழைப்பீங்க, நிறைய சம்பாதிக்கணும். உத்தியோகம் பார்த்தா கூட சைடா வந்து ஒரு ரெண்டு தொழில் ஓடிட்டு இருக்கணும், நல்ல வருமானம் செஞ்சு ஒரு பெரிய அளவுல சொசைட்டில வந்து ஒரு செல்வாக்கோட இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களாக தான் நீங்களும் இருக்கீங்க. அதே நேரத்துல இந்த சொந்த பந்தங்களை பற்றிலாம் நீங்க பெருசா கேர் பண்றது இல்ல. நீங்க அதற்காக மெனக்கிடவும் மாட்டீங்க. அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும், அவங்களுக்காக இதை செய்யணும் அப்படின்லாம் நீங்க நினைக்கக்கூடியவர்கள் அல்ல. நீங்க உங்க மனசுல என்ன தோணுதோ அதைத்தான் செய்வீங்க. அந்த மாதிரி டைப் தான் நீங்க. கும்பம் ராசியை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, மாத கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குது அப்படின்னா, ஓரளவு ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். வருடத்தினுடைய தொடக்கம் உங்களுக்கு ஓகே. நிறைய சங்கடங்கள், நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லல. கும்பம் ராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தினுடைய தொடக்கம் ஓகே, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல பலன்கள் தான் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் பாவகத்துல கிரகங்களினுடைய ஒரு கூட்டணி, அதாவது சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் பகவான். உங்களுடைய தொழில் காரகன் செவ்வாய் வந்து குரு பார்வையில இருக்கிறாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அப்ப வந்து நிறைய பேரு அந்த திருமணம், கணவன் மனைவி உறவுல எல்லாம் சங்கடப்பட்டவங்க எல்லாமே இந்த மாத தொடக்கத்துல, அதாவது 15ஆம் தேதி வரைக்கும் அவங்களால உங்களுக்கு நன்மைகள் தான், அவங்களால எந்த தொந்தரவுகளும் இல்லை. இதுவரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருந்தா கூட இந்த 15ஆம் தேதி வரைக்கும் அவங்க மூலமாக தொந்தரவுகள் இல்லை, அவங்களால உங்களுக்கு நன்மைகள் தான் இருக்கு. அப்ப அந்த கணவனாலேயோ மனைவினாலேயோ உங்களுக்கு நன்மைகள். அதே போல காதல்லையும் நிறைய பேருக்கு வந்து காதல்ல இருக்கீங்க, ரிலேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த காதல் வந்து ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சி தருவதாக உங்களுக்கு இருக்கும். அதே போல பெண்கள்னால நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து தொழில் ஸ்தானத்துல இருந்து 19ஆம் தேதி அவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வந்துருந்தாரு. அப்ப பெண்களினுடைய ஒரு ஆதரவு, பெண்களினுடைய சப்போர்ட் வந்து கும்பராசிக்கு இருக்குது. அது வந்து யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய தாயாரோ, உங்களுடைய மனைவியோ, இல்லாது உங்களுடைய மகளோ, இல்லது உங்களுடைய பெண் நண்பர்கள், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்ப வந்து பெண்களினுடைய சப்போர்ட், ஆதரவு இருக்குது. பெண் சப்போர்ட் இருந்தா போதும், வாழ்க்கையில எதனாலும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில கும்பம் ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமோகமான ஒரு மாதம். அதே நேரத்துல இந்த மாதம் சூரியன் டிரான்சிட் ஆகுறாரு 15ஆம் தேதி, அதாவது மகர சங்கராந்தி, அதாவது தை பிறக்கும் பொழுது ஏழுக்குடைய கலஸ்தர காரகனான சூரியன் விரயஸ்தானமான உங்களுக்கு மகரத்துக்கு வர்றாரு. அப்ப சூரியன் மகரத்துல வரும் பொழுது உங்களுக்கு வந்து நண்பர்கள், ஒரு சிலருக்கு நண்பர்கள்னால கொஞ்சம் செலவுகள், பயணங்கள், விரயங்கள் இருக்கலாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஏதாவது ஒரு சின்னதா ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, ஒரு சின்னதா அவங்களுக்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியிருக்கு, இல்லைன்னா அவங்கள போய் ஒரு டிராவல் பண்ணி அவங்கள அவங்க வந்து வெளியூர்ல இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வர்றீங்க, ஏதோ ஒரு செலவு இருக்குது, அந்த வாழ்க்கை துணை பொருட்டு செலவு பண்றீங்க 15ஆம் தேதிக்கு மேல. அல்லது வாழ்க்கை துணை உறவினர்களுக்காக கொஞ்சம் செலவு பண்றீங்க அந்த மாதிரி. ஏன்னா விரயஸ்தானத்துல அந்த கலஸ்திரக்காரகன் வந்து அமர்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பலன் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகம். தொழில் காரகன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துலதான் இருக்கார். அப்ப தொழில், உத்தியோகம், வியாபாரம் அதுல எல்லாம் ஒரு நல்ல ஒரு லாபம் தான் இந்த மாதத்துல. எந்த சங்கடங்களும் இல்லை. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து விரயங்கள் நிறைய ஆயிட்டுது கும்பம் ராசிக்கு அப்படின்னா விரயாதிபதியே சனியாக இருந்த அவர் ராசியில வந்து இருக்கிறாரு. அப்ப எதை தொட்டாலும் விரயம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் அந்த செவ்வாயினுடைய நிலையினால உங்களுக்கு வந்து அந்த செவ்வாயினுடைய போக்கு வந்து உங்களுக்கு ஒரு சாதகம். தொழில் ரீதியாக குறிப்பாக அந்த விரயங்கள் கொஞ்சம் குறையுது, வருமானம் வருது, தொழில்ல வந்து ஓரளவு தொழில் வந்து நல்லா போகல அப்படின்னு இருந்தா கூட இந்த மாதம் தொழில்ல வந்து ஏதோ ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், ப்ராஃபிட் இருக்குது. உத்தியோகத்துல வந்து நிறைய இடைஞ்சல்கள் இருந்துச்சு, கூட வேலை பார்க்குறவங்க மேலதிகாரிகள்னால நிறைய தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் இல்லை. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கலாம். நீங்க போனீங்களா, வேலையை பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு சேலரி வாங்குனீங்களா, வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான். தொந்தரவுகள் இருக்குது. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் தொந்தரவு, எல்லா இடங்கள்லையும் இடி அப்படிங்கும் பொழுது ரொம்பவும் ஒரு மன அழுத்தம் ஏற்படும். இந்த மாதம் இல்லை. தொழில் செய்யும் இடங்கள்லையும் இல்ல. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விரயங்கள் தெரிகிறது மாத பிற்பகுதியில. மாத முற்பகுதியில கூட அதுவும் கூட இல்ல, விரயங்கள் கூட மாத முற்பகுதியில அவ்வளவா இல்ல. அவங்க மூலமாக குடும்ப உறுப்பினர்களினுடைய ஒரு அனுகூலம் தான் கிடைக்குது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்தாங்கன்னா கூட அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்குது, அவங்களுடைய ஆதரவு கிடைக்குது. அப்ப உங்களுக்கு அதுவே ஒரு பலமாக இருக்கும். நீங்க வந்து ஒரு பிரச்சனையில இருக்கீங்க, உங்களுடைய தாயோ மனைவியோ உங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குறாங்க, உங்களுடைய கணவன் வந்து சப்போர்ட் கொடுக்குறாரு அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த பிரச்சனையெல்லாம் வந்து சரி, அந்த பிரச்சனையினுடைய அந்த வேதனை கூட உங்களுடைய மனசுல தெரியாது. அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அதுதான் இந்த மாதத்துல. அப்ப பெண்களினுடைய ஒரு சப்போர்ட் இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் நிறைய காரியத்தை சாதிச்சுக்க போறீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு ஆண்டாகவே தொடக்கம், வருடத்தினுடைய தொடக்கம் நல்லா இருக்கணும். அதாவது முதல்ல எப்படி இருக்குதோ, முதல் கோணல் முற்றும் கோணல்பாங்க. முதல்ல கோணல் ஆச்சுன்னா அப்புறம் அந்த வருடம் மொத்தம் சங்கடப்படுவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை ஜனவரி மாதம் கும்பம் ராசிக்கு பரவாயில்ல. ஏன்னா கும்பம் ராசிக்கு நான் வந்து இவ்வளவு தூரம் ஏன் சொல்றேன்னா, நீங்க வந்து ஜென்ம சனி காலகட்டத்துல இருக்கிறதுனாலதான். ஜென்ம சனி என்பது வந்து ஒரு எல்லாருமே வந்து நம்ம வந்து கடந்து வரணும் தான். யாருமே அந்த சனியிடமிருந்து தப்ப முடியாது. அதாவது நம்ம தப்பு செஞ்சோம்னா அந்த தப்புக்கான தண்டனையும் நம்ம தான் அனுபவிச்சாகணும். அந்த தண்டனையிலிருந்து யாருமே தப்ப முடியாது இந்த உலகத்துல. அப்ப வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஜென்ம சனி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்க இந்த ஜென்மத்திலேயோ போன ஜென்மத்திலேயோ செஞ்ச பாவத்தை வந்து நீங்க இப்ப வந்து கழிக்கிறீங்க, உங்களுடைய கர்மாவை வந்து தொலைச்சுக்கிறீங்க. அது கூட நல்ல விஷயம்தான். உங்களுடைய கர்மா தொலைஞ்சுது, உங்களுக்கு இப்ப ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா நீங்க வந்து நமக்கு ஏன் இப்படி கஷ்டம் வருதுன்னு நீங்க நினைப்பீங்க. இந்த கஷ்டம் வந்து சரி, இந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதன் பிறகு ஒரு விடிவு காலம், ஒரு முடிவு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் என்பதாக இருக்கும். அதனால நீங்க வந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் பெருசா எடுத்துக்காதீங்க. எல்லாமே வந்து எல்லாரும் கஷ்டங்களை அனுபவிக்கிறது தான், போறதுதான் அப்படின்னு நீங்க நினைச்சு மனதை வந்து ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அது வந்து கும்பம் ராசியை பொறுத்தவரை நல்லது. இந்த பாருங்க மாத கிரகங்களே பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு தூரம் சப்போர்ட்டா இருக்குதுன்னு பாருங்க. அதே போலதான் மாத மாதம் மாத கிரகம் ஏதோ ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அதுதான் அந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கும். அப்ப வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல வந்து ஓரளவு பரவாயில்ல வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிதான் கும்பம் ராசியை பொறுத்தவரை இருக்குதுங்க. சரி, மாணவ மணிகள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா சூரியன் புதன் இருவரும் மாத தொடக்கத்துல உங்களுக்கு 10, 11ல, அதுக்கப்புறம் விரயஸ்தானம். அப்ப வந்து மாணவ மணிகளை பொறுத்தவரை நீங்க வந்து ஒரு ஃபியூச்சர் பற்றி ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னா 15ஆம் தேதிக்கு முன்னால பண்ணுங்க. மாதம் அதாவது ஜனவரி தொடக்கத்துல பண்ணிருங்க. ஒரு இடத்துக்கு அப்ளிகேஷன் போடணும், ஒரு காலேஜுக்கு அப்ளை பண்ண வேண்டி இருக்குன்னா அந்த வேலையெல்லாம் நீங்க வந்து 15ஆம் தேதிக்கு முன்னால பண்ணுங்க. அதன் பிறகு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், பயணங்கள் இருக்கும். ஒரு பயணம் போய் கொஞ்சம் அலைஞ்சுதான் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். சூரியன் 12ல போறதுனால. அப்ப வந்து சூரியன் 12ல போகும்போது உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த நண்பர்களினுடைய உதவியும் கொஞ்சம் கம்மியாகும். நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்கன்னு நீங்க நம்புனீங்கன்னா நீங்க கேட்ட அளவுக்கு அவங்ககிட்ட இருந்து ஒரு உதவி கிடைக்காது, நண்பர்களினுடைய உதவி. அப்ப அந்த இடத்துல வந்து மாணவ மணிகள் என்ன செய்யணும்னா மாத முற்பகுதியில எல்லா வேலையும் முடிச்சிடணும், அது வந்து நல்லது. அதன் பிறகு செய்யறதா இருந்தீங்கன்னா பயணங்கள், ஏதாவது குடும்பம் சார்ந்த பயணமாக இருக்கலாம், உங்களுடைய பிசினஸ் சம்பந்தமான ஒரு பயணமாக இருக்கலாம். அதாவது தை பிறக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு பயணங்கள் இருக்கிறது, ஒரு டூர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் வந்து காட்டுது. அப்ப வந்து இந்த மாதத்துல வந்து பெண்கள், கும்பம் ராசி பெண்களை பொறுத்தவரை இந்த மாதத்துல வந்து எப்படி ஃபீல் பண்ண போறீங்க அப்படின்னா, பெண்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண் கை, அதாவது 19ஆம் தேதிக்கு வரைக்கும் சுக்கிரன் வந்து 10ல இருப்பாரு தொழில் ஸ்தானத்துல. அதன் பிறகு 19ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது உங்களுக்கு தை பிறந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதாவது பெண்களுக்கு உங்களுடைய நீங்க சொன்னா கேக்குறாங்க, உங்க பிள்ளைகள் உங்க பேச்சு கேக்குறாங்க, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்க பேச்சு கேக்குறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து தை பிறக்கும் போதுதான். அதே நேரத்துல இந்த மாதத்துல வாழ்க்கை துணைக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம் தைக்கு பிறகு. அப்ப வந்து அதையும் நீங்க இந்த மாதத்துல கொஞ்சம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். பிள்ளைகளினுடைய ஆதரவு, குடும்பத்தினருடைய ஆதரவு, உங்களுடைய சகோதரிகளினுடைய ஆதரவெல்லாம் உங்களுக்கு பலமா கிடைக்கும் இந்த மாதத்துல. அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பலன். நீங்க ஒரு மகள், உங்களுடைய மகள் ஆக இருந்தீங்கன்னா உங்களுடைய தாய்க்கு சப்போர்ட், நீங்க உங்களுடைய மகள் உங்களுக்கு சப்போர்ட், இந்த மாதிரி ஒரு ஒரு பெண் கூட்டணியா இருக்கும் இந்த மாதத்துல 19ஆம் தேதிக்கு பிறகு. அப்ப அதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான் பெண்களுக்கு. அப்ப பெண்கள் கை ஓங்குகிறது அப்படின்னாலே உங்களுக்கு அது சாதகம் தான். அந்த அமைப்புல இந்த மாதத்துல வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல தொந்தரவுகள் இல்லை. அதே போல நீங்க ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு இடையூறும் இல்லை. வேலை செய்யும் இடங்கள்ல உங்க கூட வேலை பார்க்குறவங்க, மேல் அதிகாரிகள், அந்த அந்த இடங்கள்ல எல்லாம் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கலாம். நான் ஒரு அந்த அளவுக்கு ஒரு வருமானமும் இந்த மாதத்துல எந்த ஒரு பொருளாதார சிக்கலும் இல்லை. விரயங்கள்லாம் வந்து இருந்தாலும் மாத பிற்பகுதியில கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். அது வந்து இந்த குடும்பம் சார்ந்த விரயம் தான். அந்த நண்பர்களுக்காக கொஞ்சம் விரயம், இல்லைன்னா வாழ்க்கை துணை பொருட்டு விரயம். இந்த ரெண்டு இடங்கள்ல விரயம் என்பது உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேல தெரிகிறது. இந்த மாதம் கொஞ்சம் எங்கேயாவது போயிட்டு வருவீங்க. அது வந்து கொஞ்சம் உங்களுடைய குடும்பத்துக்கு போறது, வெளியூருக்கு போறது. ஏன்னா பொங்கல் வருது பாத்தீங்களா, அப்ப அந்த பொங்கலுக்கு பிறகுதான் அந்த அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்ப பொங்கலுக்கு போறீங்க, அப்ப எங்கேயாவது போயிட்டு வர்றீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான்லாம் வரும். பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும் 15ஆம் தேதிக்கு மேல. பிரயாணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அந்த பிரயாணங்கள் சார்ந்த விரயங்களும் இருக்கும். அந்த நேரத்துல அந்த ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும். பொங்கலுக்கு பிறகு எங்கேயாவது போனீங்கன்னா கூட நல்ல மாஸ்க் போட்டுக்கிறது. அதே போல இந்த நீங்க வந்து ஒரு இப்ப வந்து தொற்று, அதாவது எல்லா இடங்கள்லயுமே வைரஸ் தொற்று இருக்கிறதுனால அந்த இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா விரயஸ்தானத்துல சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறது, ஆறாம் பாவகத்தை பார்வை செய்வதனால அந்த இடத்துல கவனமா இருந்துக்கோங்க. விரயங்கள் வருது அப்படின்னாலே எந்த ராசிக்கு விரயஸ்தானம் வலுவாகிறது அப்படின்னாலுமே நம்ம ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த விரயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த மருத்துவ செலவா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா? அப்ப மருத்துவ செலவா வரக்கூடாது அப்படின்னா நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆயிரணும் அந்த நேரத்துல. அதையும் நீங்க வந்து பாத்துக்கோங்க கும்பம் ராசிக்காரங்க. ஓவராலா கும்பம் ராசிக்கு இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் ஒரு பெரிய அளவுல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. எந்த தொந்தரவுகளும் இல்லாத ஒரு மாதமாகத்தான் தெரிகிறது. ஒரு சந்தோஷமா குடும்பத்தோடு தொழில், உத்தியோகம், வியாபாரம், காதல், ரிலேஷன் எல்லாத்துலயுமே ஒரு தொந்தரவுகள் இல்லாத ஒரு நல்ல ஒரு மன அழுத்தம் தராத ஒரு மாதமாகவே இந்த வருடத்தினுடைய ஒரு முதல் மாதம் தொடங்குவது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாங்க. எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.